போதைப் பொருள் தமிழ்நாட்டில் அதிகமாக புழங்குகிறது என்று பேசிய செல்லூர் ராஜு அவர்கள் மீது ஒரு டெஃபமேஷன் வழக்கு, அவதூறு வழக்கை தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருந்தது. இதுல என்ன விசேஷம்னா, அந்த வழக்கை தாக்கல் செய்ய சொல்லி தமிழக அரசுக்கு நோட் அனுப்பியது யாருன்னா ஐஜி இன்டெலிஜென்ஸ், அதாவது உளவுத்துறை தலைவர். உளவுத்துறை தலைவருக்கு என்ன வேலை? போதைப் பொருள் இருந்தா போய் பிடிக்க வேண்டியது வேலை. எங்க போதைப் பொருள் நடமாட்டம் இருந்தா காவல்துறையருக்கு தகவல் கொடுக்கணும். அதை விட்டுட்டு போதைப் பொருள் பத்தி பேசிய செல்லூர் ராஜு, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகம் இருக்கு இருக்குன்னு அதிமுக தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அறிக்கை வாயிலாகவும் சட்டமன்றத்திலையும் பல இடங்கள்ல இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. அதிமுக போராட்டம் நடத்தியது. கடந்த ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி போராட்டம் நடத்தியது. அந்த போராட்டத்தில் பேசினவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு ஐஜி இன்டெலிஜென்ஸ் நோட் அனுப்பி ஒரு ஜிஓவை போட்டு அந்த ஜிஓ மேல அவர் மேல ஒரு டெஃபமேஷன் கேஸ் போட்டு அவரை நீதிமன்றத்துக்கு நடக்க விட்டாங்க. அந்த வழக்கிற்கு இடைக்கால தடை விதித்திருக்கு. நான் ஐஜி இன்டெலிஜென்ஸோட வேலை என்ன இதா? நீங்க போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறது சொன்னா அதை அடக்கி இருக்கணும். அதை விட்டுட்டு போதைப் பொருளை பத்தி பேசுறவங்க இருக்குன்னு சொல்றவங்க மேல வழக்கு போட்டா அது பேர் என்ன? நேற்றைய தினத்திலே இந்த போதைப் பொருள் தடுப்புக்கு எதிராக சுவரொட்டிகள்லாம் ஒட்டினாங்க. அந்த சுவரொட்டிகள் எல்லாம் போலீசார் ராவோடு ராவா உட்கார்ந்து கிழிச்சிருக்காங்க. இது யார் உத்தரவுனா ஐஜி உத்தரவு தான். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் தகைசால் தமிழர் விருதுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலாக ஐஜி இன்டெலிஜென்ஸுக்கு தகைசால் கிளிஞர் விருதுன்னு ஒன்று கொடுக்கலாம்.